உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவபெருமானின் திருவால வாயன் படலம் என்ற நாற்பத்தி ஒன்பதாவது படலத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முன்னொரு காலத்தில் சுகரபாண்டியன் மரபில் அவனுக்கு பின்னால் வழிதோன்றலாக சித்திநாதன், சித்திபூஷணன், சித்ரிவஜன், சித்திரவர்மன், சித்திரசேனன், சித்திர விக்ரமன், ராஜ மாத்தாண்டன், ராஜ சூடாமணி, ராஜ சார்த்துலான், ராஜ குஞ்சரன், சத்ருஞ்சரன், பீமரதன், பீம பராகிரமன், பிரதாப மார்த்தாண்டன், விக்ரம குஞ்சகன், யுத்த கோலகன், அதுல விக்ரமன், அதுல கீர்த்தி, கீர்த்தி விபூஷணம் முதலானோர் வம்சாவழியாக வெகுகாலம் நீதி நெறி தவறாமல் இந்த சுகரபாண்டியன் வழியில் வந்து ஆட்சி செய்தனர். அப்படி இருபத்தி ஓரு மன்னர்கள் என்றால் ஒரு இந்த இருபத்தி ஓரு மன்னர்கள் ஆட்சி காலம் என்பது ஒரு மனுவின் காலமாக குறிப்பிடப்படுகிறது. அந்த ஒரு மனுவின் காலமாக இந்த இருபத்தி ஓரு மண் மன்னர்கள் ஆட்சி காலம் முடிந்த பிறகு இந்த பூமியில் மீண்டும் ஊழிகாலம் எனப்படுகின்ற பிரளய காலம் தோன்றுகிறது. இந்த பிரளய காலத்தில் அனைத்து உயிர்கள், ஜீவராசிகள், பூமிகள் அனைத்துமே அழியத் தொடங்கின. ஆனால் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில், இந்திர விமானம், பொற்றாமரை தீர்த்தம், பசுமலை, பன்றிமலை, நாகமலை, இடையமலை, யானைமலை இவையெல்லாம் அந்த நீர் வந்து தொடாமல் சென்று போனதான். இறைவன் இருக்கின்ற இடத்தில் இமையளவும் இந்த தண்ணீரெல்லாம் வந்து அடையவில்லை. இறைவன் தெனுகருணையாலே மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் அல்லவா? சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இந்த பூமியில் பிறப்பட வேண்டும். அப்படி பிறக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? சேர சோழ பாண்டிய மன்னர்களை எல்லாம் வம்ச வழியாக பிரிக்கப்பட்டு அவர்கள் வழிதோன்றலாக மீண்டும் பாண்டிய மன்னனாக வர வேண்டும் என்றால் வங்கி சேர பாண்டியன் என்பவன் ஒன்றை உருவானான். அவன் சீரும் சிறப்புமாக மிகவும் அழகாக ஆட்சி செய்து வந்தான். அறுபத்தி நான்கு கலையையும் கற்றிருந்தான். நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்து வந்தான்.
அவன் ஆட்சி காலத்தில் வன்மையும் இல்லை, வறுமையும் இல்லை. அப்படி வரையறுக்கப்பட்ட சிறப்பான ஆட்சியில் ஆட்சி செய்கின்ற காலத்தில் அந்த மதுரை மாநகரத்தில் எல்லையை விரிவுபடுத்தவில்லை. மக்கள் தொகை பெருக்கம் அடைந்து கொண்டே இருக்கிறது. இந்த இது என்ன, இது இந்த மதுரையின் எந்த எல்லை என்று புரியவில்லையே என்று சொக்கநாதரிடம் சென்று முறையிட்டார் வங்கிசேர பாண்டியன். வங்கிசேர மனமிறங்கி வழிபட்டு அப்பொழுது சித்தர் வடிவில் வந்து தோன்றினார் சிவபெருமான். நாகாபரணம் கொண்டு, அப்பா, உன்னுடைய குறைகளை நான் தீர்த்து வைக்கிறேன். இந்த பூவுலகில் மானிடர்கள் மற்ற உயிர்களையெல்லாம் காத்து அருள் சற்றி வரும் சிவபெருமானும் அவன் அவதாரமாக இங்கே நான் வந்திருக்கிறேன். அவன் வங்கிசேர பாண்டியன் ஐயமுற்றான். ஏன் என்று கேட்டால் உடல் முதலும் நாகாபரணம் கொண்டிருந்தார் அந்த சித்தர். ஓ, வந்திருப்பது சிவபெருமான் என்று அறிந்து ஆர் பொற்பாதங்களை வணங்கி, ஐயனே, இந்த மதுரையின் எல்லையை நீங்கள் வரையறுக்க வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக அந்த சித்தர் வடிவில் இருந்த அந்த சித்தரில் இருந்த உடலிருந்து ஒரு நாகம் வெளிப்பட்டு, ஆபரணமாக இருந்து வெளிப்பட்டு கிழக்கு எல்லையை நோக்கி சென்று மதுரையெல்லாம் சுற்றி வந்து அதன் ஒரு அந்த சிவபெருமானுக்கு ஒரு கட்டளையிட்டது. இந்நகரம் திரு திருவாலவாயன் படலம் என்று இருக்கின்ற போது திருவாலவாயன் என்ற நகரமாக இருக்க வேண்டும் என்று எனக்கு அருள வேண்டும் என்று சொன்னது. அதற்கு உடன்பட்டு சிவசாய்த்த அந்த சித்தர் வடிவில் இருந்த சிவபெருமானும் ஆலவாயின் நகரமென்றே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார். அப்பொழுது கிழக்கு நோக்கி வடக்கு சென்று ஒரு வட்டமாக வந்து மீண்டும் அந்த நாகம் இவருடைய சித்தருடைய உடலில் ஆபரணமாக மாறியதாம். இந்த நிலையில் அறிந்த மெய்சிலுத்து போன சுகுணபாண்டியன் வணங்கினான். வங்கிசேர பாண்டியன் சுகுணபாண்டியன் வழியில் வந்த வங்கிசேர பாண்டியன் பாத பழங்களில் வழங்கி, ஐயனே, நீ சொல்லுகின்ற இந்த வரையறுக்கப்பட்ட எல்லையில் நாங்கள் ஆட்சி செய்கிறோம், நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்கிறோம், உங்களுடைய அருள் ஆசி வேண்டும் என்று வணங்கினார். அங்கே பிரசங்கமாகி சித்தர் வழியிலிருந்து அருளாட்சி செய்து மறைந்தார். இந்த உலகிற்கு சிவபெருமான் நமக்கெல்லாம் சொல்ல வருவது என்றால், சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்ன? பிரளய காலத்தில் உலகமே அழிந்தாலும் அழியாத பெருமை பெற்ற மதுரையில் சிறப்பை அனைவரும் அறிந்து கொள்ளவும் மதுரை திரு ஆலவாய் என்ற பெயர் அழைக்கப்படும் காரணத்தையும் வழி தெரியாமல் இறைவனை சரணடைய சரணடைபவர்கள் இறைவனார் காப்பார் என்பதை இந்த திருவிளையாடல் மூலம் அனைவருக்கும் சிவபெருமான் உணர்த்தினார். ஒரு மனிதன் என் நிலையும் தன்னிலை மறவாமல் இறைநிலையே என்று நாம் அணுகி அவன் திருபாதங்களை சரணாகதி அடைய வேண்டும் என்பது நம்முடைய எல்லாருடைய விருப்பம் கூட. அப்ப சிவபெருமானின் சென்று குறைகளை நாம் நாம் அவரிடம் சென்று நாம் முறையிட்டால் அவர் என் நிலையும் தன்னிலை மறவாமல் ம பக்தனுக்கு அருள்புரிவார் என்று சொல்லி இதன் வாயிலாக முடிக்கிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.